மிகப்பெரிய இல்மின் உயரத்தை தொட்டவர்கள் அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹிமஹுல்லா அவர்கள். ஒரு மிகப்பெரிய சட்டமேதை சொல்லுகிறார், நான் இவர்களை சந்திப்பதற்காக உம்மு அபீதா என்கிற அவர்களுடைய ஊருக்கு போனேன். போய் பார்த்தால் அவர்கள் அமர்ந்திருக்கிற சபையில் ஒரு லட்சம் பேர் அமர்ந்திருக்கிறார்கள். அரசர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், உலமாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள், பெரியவர்கள் அமர்ந்திருக்கிறார்கள், பொதுமக்களும் அமர்ந்திருக்கிறார்கள். லொஹருக்கு பின்னால வியாழக்கிழமை லொஹரில இருந்த அசர் வரை அவர்கள் பொதுமக்களுக்கு உரையாற்றுகிற அந்த பயங்கரமான கூட்டத்தில் நானும் போய் அமர்ந்தேன். ஈராக்கனுடைய உலமாக்கள் எல்லாம் தலைப்பாகைகளோடு முன்னாலே அமர்ந்திருக்கிறார்கள். அவர்கள்தான் கேள்வி கேட்கிறார்கள். தப்சீரிலே கேட்டால் பதில் சொல்லுகிறார், ஹதீஸிலே கேட்டால் பதில் சொல்லுகிறார்கள், ஃபிக்ஹு உசூலே ஃபிக்ஹு என்றெல்லாம் எந்த கலையிலே கேட்டாலும் அவர்கள் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். கேள்வி கேட்பவர்களை பார்த்து எனக்கு கோபம் கோபமாக வந்தது. இப்படியெல்லாம் ஆளுக்கால் ஒருவரை வைத்து கேள்வி கேட்பதா என்று சொல்லிவிட்டு நான் எழுந்து அந்த கூட்டத்திலே சத்தம் போட்டேன். அம்மா கஃபாக்கு மஹாதா, இது போதுமா உங்களுக்கு, இவ்வளவு கேள்வி கேட்குறீங்களே என்று நான் சத்தம் போட்டேன். அப்போது அஹ்மது கபீர் ரிஃபாயி ரஹிமகுல்லா சொன்னார்கள், வல்லாஹி லவ் சஅல்துமூஹு அன் குல்லி இல்மின் துவ்வின லஅஜாபக்கும் பிஇத்னில்லாஹி பிலா தகல்லுஃபின். அவர்கள் ஒன்றும் சொல்லவில்லை, இவர்தான் எழுந்தவர் பேசினார். உங்களுக்கு இந்த கேள்வி எல்லாம் போதுமான்னு சொல்லிட்டு, உலகத்திலே தொகுக்கப்பட்ட எந்த இல்மை பற்றி நீங்கள் கேட்டாலும் அவர் உங்களுக்கு அல்லாஹுவின் அருளால் பதில் சொல்லுவார். அப்படிப்பட்ட பெரிய மேதை தான் நமக்கு முன்னாலே அமர்ந்திருக்கிறார் என்று சொன்னேன். ரிஃபாயி நாயகம் அவர்கள் சிரித்தார்கள். சிரித்துவிட்டு சொன்னார்கள், இவருடைய பெயரை சொல்லி, தாகும் அபா ஜக்கரியா, அபு ஜக்கரியாவை விடுங்க அவங்கள்ட்ட, எஸ் அலூனி கபில அன் யஃப்கிதூனி, நான் வஃபாத்தாகுவதற்கு முன்னால் என்னிடத்தில் கேட்க வேண்டியது எல்லாம் அவர்கள் கேட்கட்டும், விடுங்கள். ஃபஇன்ன துன்யா ஜவாலுன், உலகம் நிச்சயமாக அழிந்து போகக்கூடுகிறது. வல்லாஹு முஹவ்விலுல் அஹ்வால், அல்லாஹு தான் நிலைமைகளை எல்லாம் மாற்றக்கூடியவன், அதனால அவர்கள் கேள்வி கேட்கட்டும் என்று சொன்னார்கள். நான் மரணிப்பதற்கு முன்னால் அவர்கள் என்னிடத்தில் கேட்பதை கேட்கட்டும் என்று சொன்னபோது கூட்டத்திலே நிறைய பேர் அழுதார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள். இந்த ரிவாயத்தை எழுதியிருக்கிற அல்லாமா இமாம் ராஃபிஇ ரஹிமகுல்லா அவர்கள் சவாதுல் ஐனைன் ஃபி மனாகிபி அபில் இல்மைன் என்று ரிஃபாயி நாயகம் அவர்களுடைய சிறப்புகளை மாத்திரம் எழுதுகிறார். ஏன்னா அவங்களுக்கு தான் அபுல் இல்மைன்னு பேர், உள்புற வெளிப்புற இரண்டு இல்மின் தந்தை அப்படின்னு அவங்களுக்கு பேர். அந்த கிதாபிலே பதிவு இந்த செய்தியை பதிவு செய்தவர்கள் தேம்பி தேம்பி அழுத பெருங்கூட்டத்தில் ஐந்து பேர் அந்த சபையிலே மௌத்தாகி விட்டார்கள். நிறைய பேர் தௌபா செய்தார்கள். சில நல்லடியார்களின் பேச்சு உள்ளத்திலே இருந்து கிளம்பும், அது அடுத்த உள்ளங்களில் போய் தாக்கத்தை கடுமையாக ஏற்படுத்தும். ரிஃபாஇ ரஹிமகுல்லா அவர்கள் அப்படிப்பட்ட அபாரமான இல்முக்கும் பேச்சுக்கும் பேச்சாற்றலுக்கும் அவர்கள் சொந்தக்காரர்கள்.